அதிரம்பள்ளியிலே தங்கணுன்னா உங்களுக்கு எக்ஸ்பென்சிவாக இருக்கும் ஹோட்டல் ரூம்ஸ்லாம். ஸோ அதிரம்பள்ளிக்கு பக்கம். ஹலோ, இன்னைக்கு day 2 of our trip, August 14th. Athirappilly காலையில் நாங்கள் அங்கமாலின்னு ஒரு இடத்துல சாலக்குடி பக்கத்தில் தங்கியிருந்தோம். சாலக்குடியில் அங்கேருந்து இப்போ அதிரம்பள்ளி போனோம். அதிரம்பள்ளியிலேருந்து வாழைச்சால் ஃபால்ஸு. அதிரம்பள்ளி ஃபால்ஸுக்கும் வாழைச்சால் ஃபால்ஸுக்கும் ஒரு 4.5 கிலோமீட்ரு, 3-4 கிலோமீட்ரு. ரொம்ப அருமையான ரோடு அது. பைக்கில் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதிரம்பள்ளி ஃபால்ஸுக்கு வரும்போது ரெயின் கோட்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. கிளைமேட் அடிக்கடி மாறுது. ப்ளஸ் கீழே வந்து ஃபால்ஸோட கீழே போகும்போது உங்களுக்கு வந்து அந்த சாரல் ஃபுல்லாக சாரலில் நனைஞ்சிருவீங்க. ரெயின் கோட் இருந்ததுன்னா உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இருக்காது. இப்போ நீங்கள் அதிரம்பள்ளியில் தங்கணுன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. பக்கத்தில் நீங்கள் வந்து சாலக்குடியில் தங்கலாம். சாலக்குடியிலேருந்து அதிரம்பள்ளி ஒரு 55 மினிட்ஸு. இல்லை அதையும் தாண்டி கொஞ்சம் அங்கமாலின்னு ஒரு இடம் இருக்குது. அது கொச்சின் ஏர்போர்ட்லேருந்து ஒரு 17 கிலோமீட்ரு. அங்கே தங்கலாம். அங்கேயும் உங்களுக்கு வந்து சீப்பாக கிடைக்கும். அங்கேருந்து 1 hour Athirappilly ஃபால்ஸுக்கு. ரோடு நல்லாயிருக்கும். நீங்கள் எப்போ வேணால் வந்துட்டு போகலாம். ஸோ இது ரெண்டும் தங்கறதுக்கு உண்டான ஆப்ஷன்னு. அந்த அங்கமாலிலையும் சாலக்குடியிலையும் நிறைய நிறைய இன்எக்ஸ்பென்சிவ் பட்ஜெட் hotels லாம் கிடைக்கும். இல்லை Trissur இல் கூட நீங்கள் தங்கலாம். Trissur வந்து 2 ஹவர்ஸு. அதிரம்பள்ளியிலேருந்து வால்பாறைக்கு போகணுன்னா நீங்கள் வாழைச்சால் ஃபால்ஸ் வழியாக வால்பாறைக்கு போகலாம். ஸோ இப்போ நீங்கள் இது பார்த்துட்டு இருக்கிறது இது சாலக்குடி ரிவர். இது அதிரம்பள்ளி ஃபால்ஸ்லேருந்து வந்து இந்த ரிவர் வந்து அப்படியே சாலக்குடி வழியாக போகுது. இது ஒரு நல்ல லொக்கேஷன் இது. இந்த அதிரம்பள்ளி ஃபால்ஸ் போகிற வழியில் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே உட்காந்து இந்த இடம் பார்க்கலாம் பீஸ்ஃபுல்லாக.